இயக்குனர் ஐக் சார் வந்து இந்த வெற்றி படத்தை இப்படி கொடுத்தாரு. அதை கொடுத்தாரு, அதை எடுத்து நீங்கள் எல்லாத்துக்கும் தூவி விட்டீங்க. தூவி விட்டு இன்றைக்கி ஒரு உண்மையான ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்கீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு எங்கள் டீம் சார்பாக ஒரு பெரிய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அதுக்கப்புறம் இப்படி ஒரு படத்தை கொடுத்த ப்ரொடியூசர் அட்லி பிரதருக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் மகேந்திர அண்ணனுக்கு, மகேந்திரன் வந்து இந்த டீமை டோட்டலாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி இதுக்கான காரணமே மெயின் அண்ணன் தான். அண்ணனுக்கு ஒரு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய பிரதர் ஹீரோ, ஃபஸ்ட் டைமாக நான் ஜீவா பிரதரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். இந்த வாய்ப்புக்கு நான் எதிர்பார்த்தேன், அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அந்த முதல் வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக, ஒரு பெஸ்ட்டு வாய்ப்பு எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறையா நடந்துச்சு, அது மறக்க முடியாத விஷயங்கள் எவ்வளவோ நடந்துச்சு. என்னென்னா, நீங்கள் அந்த படத்தில் அந்த நாய் சீனில் பார்த்துருப்பீங்க, நாய் இலையை கட்டிட்டு நாய் விரட்டி வந்தது. அது ரியலாகவே நான் பாதிக்கப்பட்டேன் அன்றைக்கி அந்த சீன் எடுக்கிறப்ப. என்னென்னா, டேரக்டர் சொன்ன வந்து இந்த மாதிரி ஒரு சீன் சொன்னாங்க. ஹீரோட்ட சொன்னார், ஆன்ட்டி சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு அந்த செட்டுக்குள்ளே வந்து அந்த நீங்கள் காஸ்டியூம் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். வழக்கமாக நான் வந்தோடனே உள்ளே விட்டு ரெண்டு பேர்த்து உள்ளே விட்டு கதவை போட்டுனாங்க. ஹீரோ ரூமுக்குள்ளே தனியாக கூட்டி போவாங்க, மேக்கப் அங்கே கூட்டி போனாங்க. என்னை இந்த பொண்ணு மாப்பிள்ளை பிரித்து கூட்டி போவாங்கல்ல, அப்படி ஹீரோ ஒரு ரூமுக்குள்ளே கூட்டி போனாங்க, ஏஸ்டன் என்னைய ஒரு ரூமுக்குள்ளே கூட்டி போனாங்க. கூட்டி போயிட்டு ஆர்டிஸ்ட்னு வந்தார். இந்தாங்க கட்டுங்க அப்படின்ட்டாரு. என்னத்தை இந்தாங்க கட்டுங்க அப்படின்னாரு. ஒரு இலையை கொடுத்தாரு. இல்லைங்க டேரக்டர் சார் வேறு ஏதாவது சொன்னார், சும்மா இவ்வளோக்கு மறைச்சிக்கிட்டு துண்டு மாதிரி. இல்லை இல்லை இலையத்தான் கட்டணும் தலைவா, இலையை கட்டுங்க அப்படின்ட்டாங்க. இலையை வாங்கி பார்த்துட்டு இருந்தேன். சரி கட்டுங்க அப்படின்னு. இந்த மட்டும் உண்டு தலைவர், இதை கட்டலாம் முடியாது, ஒட்ட வேண்டாம் செய்யலாம் அப்படின்னு. இல்லை இதை கட்டுங்க அப்படின்னாரு. கட்டு வாங்கி கிழிஞ்சிரும், கட்டு வாங்கி கிழிஞ்சிரும். ஏன் தலைவா கொஞ்சம் பெருசாக கட்டுங்க தலைவா அப்படின்னு. இல்லை செவ்வளோ தான் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. இல்லைங்க அதுக்கப்புறம் வெளியில் போகணும், ஷூட்டிங் எடுக்கணும், கேமராமெல்லாம் படம் எடுக்கணும், தப்பாயிடுங்க, பூரா பயந்துருவாங்க, கொஞ்சம் நல்லா இறக்கமாக விட்டு கட்டுங்க அப்படின்னு. இல்லை சார் இவ்வளோ தான் அந்த ஓகே கரெக்டாக இருக்கும்ட்டாங்க. சரி ஓகே கட்டியாச்சு. இப்போ எனக்கு என்னடா ஹீரோவை நான் பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரைட், நம்ம ஊர் நாட்டம் தானே, கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்குறவங்களுக்கு தான் கொஞ்சம் ஆபத்துன்னு நினச்சிக்கிட்டு நான் ரெடின்ட்டேன். எனக்கு என்ன சரி ஜீவா கண்டிப்பாக ஒத்து ஒத்துக்கிற மாட்டார், அவர் எப்படி ஒத்துக்கிட்டான்னு தெரியல, வாய்ப்பு இல்லை. வழக்கம் போது நான் காமெடி எனக்கு கொஞ்சம் கொடுத்து ஹீரோக்கு மட்டும் பெட்ஷீட்டை துண்டை கண்டை கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சி வெளில வந்தேன். வெளில வந்த பிரதர் ஒரு இலையை கட்டியிருந்தாப்புல. அப்படி கிட்ட வந்து எங்கள் எங்கள் ஆர்ட் டேரக்டர் எங்கே அப்படின்னு. இந்த இருக்கா அப்புறம் இளையராஜா பிரதர் ஒரு நிமிஷம் வாங்க. அது என்ன பிரதர், ஹீரோவுக்கு மட்டும் சாப்பாட்டு இல்லை, எனக்கு மட்டும் டிப்பன் இல்லையா? ஏ எனக்கு அந்த மாதிரி இலை கொடுக்கலாம். இல்லை இல்லை டேரக்டர் சொன்னார். என்ன டேரக்டர் சொன்னார்? இல்லை டேரக்டர் உங்களுக்கு எந்த இலையை கொடுத்தாரு. ஏன்னா பொங்கச்சோறு வாங்குற மாதிரியா முட்டுண்டு இலையாங்க? இல்லை இதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி ஓகேண்டு அதை கட்டிட்டு டேரக்டர் சொன்னார், கொஞ்சம் வெயில் இறங்க விட்டு பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு டூ ஹவர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கண்டாரு. டூ ஹவர்ஸா? அது வரைக்கும் என்னங்க பண்ணுறது? இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. உட்காருவேன் கிழிஞ்சு போயிடும், உட்காருவேன் கிழிஞ்சு போயிடும். ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இலையை வாங்கி வாங்கி போட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. அது போய் என்னை நிற்க வச்சாரு, ஃபுல்லாக பைடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிற்க வச்சாட்டி ஃபுல்லாக வச்சு அந்த சல்லப்பட்டை வச்சு ஒட்டி இப்படியே நிற்க வச்சுட்டாங்க. அது வேகமாக கால் எடுத்து வச்சோம்னா கிழிஞ்சுக்கிறோம். ஒரு மணி நேரம் என்னை அப்படியே தான் வச்சுருந்தாங்க, அப்படியே நிப்பாட்டியிருந்தாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கு. ஜீவா பிரதர் அப்படியே தான். டேரக்டர் நேரம் வந்தார். பிரதர் எங்கே நீ இலை கட்டலையாண்டார் என்னைய. ஹலோ இலை கட்டியிருக்கேன், பூரா கருப்பாகி போச்சு, நான் என்ன பண்ணுறது? கண்டி போச்சு, தெரியும் இல்லை அந்த இலையை மனுஷோட மட்டும் அது கண்டி போயிடும், கருப்பாகி போச்சு. ஆர்டர் கூட திருப்பி வேற இலை கொண்டாங்க. திருப்பி வேற இலையை கட்டி ஒரு வேலை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணி அந்த தெரு அது ஷூட்டிங் பர்மிஷன் வாங்கினது ஒரு ரெண்டு நாய் தான். அது ஷூட்டிங் நாய் ரெண்டு நாயின்னு அது ஓகே சொன்னாங்க, இதாங்க இந்த மாதிரி சீனு நீங்கள் வருவீங்க விரட்டுற மாதிரின்னு சொன்னாங்க. ஓகே ரெடி நாங்கள் ஆக்ஷன் தாங்க. அந்த நாய் ஒரு இருபது அடி தள்ளி நிற்க விட்டு ஆரம்பிச்சு விட்டாங்க, ரெடி போங்கண்டு. நானும் ஒன்று ஹீரோ ஓடினார். ஓடிக்கிட்டே இருக்க ஓடிட்டு இருக்க ஒரு ஸ்டேஜுக்கு போக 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 நான் பிரதர் பிரதர் ஓடி வேமா வாங்க வேமா வேமா கத்த ஆரம்பிச்சிட்டேன். கத்த ஆரம்பிச்சேன், பிரதர் நீங்கள் டைலாக் சொல்லுங்கள் பிரதர், நீங்கள் பிரதர்ன்றீங்க அந்த டைலாக் மிஸ்டர் அப்படின்ட்டார். ஐயோ பிரதர் வேமா வாங்க பிரதர். முன்னாடி ஆம்னி மேலே கேமரா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டியில் கேமரா போயிட்டே இருக்குது, நாங்கள் பின்னாடி ஓடி வந்துக்கிட்டே இருக்கோம். தட்டில் இது பிரதர் பிரதர் முடியலை பிரதர் பிரதர் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்ட்டு. இருங்க பிரதர் கேமராக்குள்ளே தான் ஓடுங்க. ஐயோ பிரதர் பின்னாடி திரும்பி பாருங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு நாய்ங்க தெரு நாயெல்லாம் சேர்ந்துக்கிருச்சு உள்ள சேர்ந்து விரட்டுது. எனக்குன்னு பிரதர் ரெண்டு தான் சொன்னாங்க, இங்கே அஞ்சாறு வருது பிரதர், உண்மைக்கே பிரதர் வேற நாயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க பிரதர்ன்ட்டு. ஒன்றும் இல்லை பிரதர் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்றாரு. கரெக்டாக நான் அந்த கேமரா தாண்டி ஆரம்ப ஓட ஆரம்பிச்சிட்டேன். கேமரா பிரதர் கேமராக்கு உள்ளே வாங்க போயா, கேமராக்குள்ளே வர முடியாதியா, பின்னாடி பாரியா ஏழு எட்டு நாய் வருதியாண்டு பார்த்தா அது வர பயங்கர பாய்ச்சலில் வந்துகிட்டு இருக்குது. சிக்குன்னு வேற மாதிரி ஆக்கிருன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சு வந்துக்கிட்டு ஓடி போய் ஒரு மரத்துக்கிட்ட போய் நான் ஒழிஞ்சுக்கிட்டேன். ஜீவா அப்புறம் ஓடி போய் அந்த காரில் ஏறிக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தா கூப்பிட்டு என்ன டேரக்டர் ஏங்க ஏங்க நீங்கள் எங்கே ஓடல, எனக்கு எத்தனை நாய்ங்க சொன்னீங்க, ரெண்டு நாய் சொன்னீங்க, அப்போ மூணு நாய் சொன்னீங்க, பாங்க ஏழு எட்டு நாய் வந்திருக்குண்டு. அது ரியலாகவே எனக்கு அந்த ஸ்பாட்டில் நடந்துச்சு. அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஏறி எல்லாம் போவோம், அந்த படிக்கட்டு உடஞ்சி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அதில் ஒருத்தர் பின்னா ஒருத்தர் பிடிச்சிக்கிறேன்னு அந்த படிக்கட்டு உடஞ்சி கீழே தொங்கன்னு எல்லோரும். அப்போ ஹீரோ ஸ்ரீதிவ்யா நான் பின்னா எனக்கு அடுத்து இளவரசர் நேரம் ஓகே. இப்போ ரெடி ஆக்சிடென்ட் ஆகி ஃபஸ்ட்டு செக்கில் தொங்கிக்கிட்டு இருக்கையிலேயே என் வேட்டி அவுத்துட்டாப்புல இளவரசு. அண்ணே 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 கத்துனேன். அவர் ஒன்று முட்டாப்பில் அண்ணே அண்ணே கத்தாதரா, விடாத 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 மிஸ்டர் விடாம கத்துறாண்டாரு. ஏன்னா நீ வேட்டி அவுறுதுனே வேட்டி அவுறுதுனேண்டு. நான் அப்படி இந்த வேட்டியை ஜட்டியில் இருக்க முடிச்சுக்கிட்டு கீழே அவராண்டு இந்த மனுஷன் இழுக்கிறேன் மனுஷன் இழுக்க இழுக்க வேட்டி வருது. நான் திலீப் சொல்லி கத்துனேன், மாஸ்டர் மாஸ்டர் கையை காட்டு மாஸ்டர் விட சொல்லுங்க மாஸ்டர் விட சட்டி அவுக்குறாங்க மாஸ்டர் விட சொல்லுங்க விட சொல்லுங்கன்று. என்ன அவர் மைக்கில் கேட்கல.
அந்த ஷாட்டு ஏதோ மிஸ்டேக்கு, ரைட்டு ஓகே சரி பண்ணிட்டு ஒன் மோர் ஒன் மோர் ரெடினா திருப்பி ரெண்டாவது ஷாட்டு போகிறப்ப அந்த கட்டை உடஞ்சி கீழே விழணும். அந்த கட்டை உடஞ்சி கீழே விழுகிறப்ப கட்டை என் காலில் குத்திருச்சு. அந்த கட்டை குத்தி கிழிச்சிருச்சு. அப்படியே எல்லாரும் தொங்குற, எனக்கு மட்டும் கால் நனையுது பயங்கரமாக. தெரிஞ்சிருச்சு எனக்கு கட்டை இழுத்துருச்சுண்டு. அப்படியே நனையுது, ரத்தம் போயிட்டு மட்டும் தெரியுது. நான் கீழே பார்க்கக்கூடாது. இந்த ரத்தத்தோட மிஸ்டர் விட்டுறாதீங்க, மிஸ்டர் மிஸ்டர் விட்டுறாங்க. நாலு பேர்த்த விட நான் மட்டும் பயங்கர பெர்ஃபார்மன்ஸை கத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு வலி, ஆனால் எவ்வளோ கிழிச்சிருக்கு எவ்வளோ ரத்தமும் தெரியலை, கத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கட்டு சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ ரத்தம் போயிட்டு இருந்துச்சு கீழே. நான் கீழே வந்தக்கப்புறம் பார்க்குறேன் ஒரு ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கிழிச்சிருச்சு அது. ஆமாம், ஒன்றும் பண்ண முடியலை. இப்படி தான் எல்லாருமே வச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் ஓகே பரவாயில்ல, டேரக்டர் நல்ல மனுஷன், ready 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 take take டேக்குன்னு டாப்பில். அப்புறம் இருங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் இந்த ஏதோ ஒட்டுறேன்றாங்க, டிஞ்சர்லாம் போறேன்றாங்க. இல்லை அப்புறம் வாங்க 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 போகிறது வாங்க போகிறந்தாங்க. ஸோ துணியை வச்சு தொடச்சிட்டு இது பண்ண அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ டேரக்டர் நல்ல மனுஷன் இன்னொரு விஷயம் எனக்கு பண்ணார். எனக்கு இந்த விக்கு ஒன்று வச்சு ரெடி பண்ணார். அந்த விக்கு உண்மைக்கு சூ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்க்குறப்ப எல்லா படத்துக்கும் காமெடிக்காக ஒரு விக்கு வைப்பான். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, ஒரு ரியலாகவே என் லுக்கை மாற்றுச்சு. இந்த அந்த விக்கு நிறைய செலவு பண்ணி பண்ணாங்க. Daily day night day night day night shooting போகும். அந்த வீடு அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே எங்களை தவிர சுற்றி பார்க்கறத மனுஷனை எவனையும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு ஆ ஆ பகல் இரவுக்கா என்ன அப்படியா? சரிங்க, அதை சொன்னாங்க. சரி ஓகே. ஓ அந்த டே நைட்டா? Black and white okay. Night ரெண்டு மணி வரைக்கும் போகும். வெளியில் வந்து பாம்பு கீம்பு எல்லாம் இருக்குங்க. அது அங்கே இல்லாதது எதுவுமே இது இல்லை. முடிச்சுட்டு நான் ஹோட்டலுக்கு போய் எப்பயுமே அந்த விக்கோடே போயிடுவேன். அது ஏன்டா ஒரு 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 நூறு நூற்றம்பது பின்னு போட்டிருப்பார் மேக்கப் பண்ண, குத்தி அவ்வளோ இது பண்ணியிருப்பாங்க கூட பண்ண மாதிரி. அதோட வீட்டுக்கு போயிடுவேன், ஹோட்டல் ரூம் போயிடுவேன். ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், நான் இருந்த ரூம் சரின்னு சொல்லிட்டு ரூமை மாற்ற சொல்லிட்டேன். அசிஸ்டன்ட் ரூமை மாற்றுவீங்களான்ட்டு. அவங்க வழக்கம் போல் ஹோட்டல் வச்சு ரூமை மாற்றிருக்காங்க. எனக்கு அது தெரியாது. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் போவேன். ரெண்டு மணிக்கு போனால் மலைக்கு கீழே ஹோட்டலு, அங்கே எல்லாமே கோயிலுக்கு வர ஜனங்க அதிகம். நம்ம ரூமில் ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி உள்ளே இருந்திருக்கு. நம்ம ரூமை மாற்றிட்டாங்க. இது எனக்கு தெரியாது இல்லையா. இவங்க இறங்கி வரதுக்கு நாமளுக்கு நேராக போன உடனே கதவை டம்ளு தட்ட போனவன் பார்த்தா கதவு திறந்துருந்துச்சு ஓப்பனாக. லூசு பையன் சரியாக போட்டோம்னா கதவு உள்ளே திறந்துட்டு திறந்த லேடி சிரிச்சு எல்லாரும் அப்படியே படுத்துருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. டக்குன்னு தெரியாமல் ஒன்றும் சொல்லலை, விசுக்குன்னு ஓடிடுறதா அப்படின்னு பதட்டத்திலே நிற்கிறேன். உள்ளே எல்லாம் படுத்திருக்காங்க லேடிஸ் சீரிஸ் எல்லாரும். அப்படியே லேசாக ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணி ஒருத்தர் மட்டும் பார்த்துட்டாங்க. பாரு தம்பி நீங்கள் யார் யார் இருந்தாங்க? இல்லை இல்லை இந்த திடுத்து எடுத்துன்னு ஓடியான்ட்டேன். டேய் என்னடா எனக்கு ரூம் பங்குற சார், நீங்கள் ரூமை மாற்றிட்டீங்க, நான் டூ டூ ஒன்று ஃபோர் டபுள் ஒன்று போட்டீங்க, சிக்ஸ் ஆறாம் நம்பர் ராசி நீங்கள் கேட்டீங்க, நான் அங்கே போயிட்டு அப்படின்னேன். என்னாச்சு? இல்லை நான் வேறு ரூமில் போயிட்டேன்டா அப்படின்ட்டு. சரி விடுங்க, ஒன்று ரெண்டு அங்கே தேடி வந்துட்டாங்க, ரெண்டு பேர் தேடி வந்துட்டாங்க. அப்போ திருப்பி கொண்டு எங்கே போய் நான் சாரிங்க நம்ம தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போலாம் ஒரு நிறையா விஷயம் நடந்துச்சு. அதெல்லாம் மீறி இந்த இன்றைக்கி அந்த படம் ஒரு பெரிய படமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. என் பொண்ணு ஊரில் இருந்தால் படம் பார்த்துட்டு இருந்தாங்க. பத்து நாள் ஸ்கூல் லீவுக்கு போயிருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்தாங்க. வந்தோடனே காலைல வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு, என்னப்பா படம் பார்த்தியான்னு. என் மக படம் ஏழு வயசு ஆகுது, படம் பார்த்தா எல்லாத்தையும் வரிசையாக சொல்லுவாள். அரண்மனை டூ படம் பார்த்துட்டு வரிசையாக சீன் பை சீன் சொல்லிட்டே வந்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லா சீனும் அப்படியே சொல்லு அந்த குழந்தை திரும்ப. இந்த படத்தை காலைல வந்து உட்காந்துக்கிட்டேன்ட்ட படம் பிடிச்சிச்சப்பாண்டு, நான் பிடிச்சிச்சு பண்ணி எல்லா சீனும் சொல்லிச்சு. கரெக்டாக எல்லாமே வந்துக்கிட்டே இருந்துச்சு. வர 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 வாஷிங் சீன் கிட்ட வந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா, இந்த சீனை கேட்டால் என்ன பதில் சொல்கிறப்போன்னு தெரியலையாண்டு. அது தெரியலை பிள்ளை அங்கேருந்து ஜம்ப் ஆகி அடுத்ததுக்கு வந்துருச்சு. நேரம் எண்டு வரைக்கும் வந்து சொல்லிச்சு. அந்த சீன் இப்படி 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 இப்படி, அந்த தாத்தா, அந்த ஜம்பு மையம் எல்லாத்தையும் இருந்துச்சு. அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு படம் தெளிவாக வந்து குழந்தைங்க மனசில் பதிஞ்சுட்டா அந்த படம் ஒரு ஹிட்டு தான் அப்படின்ட்டு. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த டீம் அத்தனை பேருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பிரதர் ஜீவாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஃப்ரீடம். இன்றைக்கி தேட்டரில் படம் பார்த்து எல்லாமே சொல்கிறாங்கன்னா, தேவி தேட்டரில் ஓனர் சொன்னாங்க, விவிஎஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. சிவகார்த்தியன் நீங்கள் எப்படி அந்த மாதிரி இருந்துச்சு அந்த படத்தை பார்க்குறப்ப சொன்னாங்க. அப்போ நம்ம இந்துவில் அண்ணன் சொ ஜெயந்தண்ணன் கூட சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்கள் காம்பினேஷன், அந்த காம்பினேஷன் மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எல்லார்ட்டையும் பேசினேன். ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கேன். நல்ல படத்தை பெரிய படமாக நீங்கள் ஆக்கியிருக்கீங்க. அதுக்கு எல்லாருக்கும் நான் மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.